Hi friends, twelve eighteen சைஸில் ஒரு பர்த்டே கொலாஜ் பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு நியூ டாக்குமெண்ட் ஓப்பன் பண்ணிக்கிறோம் டுவெல் எயிட்டீன் சைஸ்க்கு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சென்டர் பாயிண்ட் வைக்கிறோம். ஆறு இன்ச்சில் வைக்கலாம். சென்டரில் மொத்தம் பன்னெண்டு இன்ச்சு, சென்டரில் ஆறில் வச்சுக்கலாம். முதல்ல நம்மளுக்கு வந்து சென்டரில் அந்த பாக்ஸு தம்ப்நெயிலில் பார்த்துருப்பீங்க இல்லைங்களா, யூடியூப் தம்ப்நெயிலில் அந்த மாதிரி பேக் சைடில் ஒரு பாக்ஸ் முதல்ல ஃபிட் பண்ணிடலாம். அது ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எம் டூல் போட்டு இல்லை லெஃப்ட் சைடில் போனீங்கன்னா இங்கே இருக்கும். அதில் ரெக்டாங்குலர் மார்க்கெட் டூல் அப்படின்னு இருக்குது இல்லைங்களா, அதை வந்து ஷிஃப்ட்டு பிடிச்சிட்டே கொடுங்க. அது ஒரு பாக்ஸ் கரெக்டாக வரும். உங்களுக்கு எவ்வளோ பெருசு தேவையோ அவ்வளோ பெருசு வந்து ஒரு பாக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கு வந்து ஷிஃப்ட் கண்ட்ரோல் என் கொடுத்து ஒரு நியூ லேயர் ஓப்பன் பண்ணி அந்த லே அந்த பாக்ஸ் வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. பிளாக் கலர் பிளாக் கலர்னாலும் இல்லை எந்த கலர் தான் ஃபில் பண்ணிங்கன்னா ஃபில் பண்ணிக்கலாம். ஆல்ட்டு பேக் ஸ்பேஸ் கொடுத்தீங்கன்னா ஃபில் ஆகிடும். ஓகேங்களா? இப்போது இந்த பாக்ஸ் மாதிரி இன்னொரு பாக்ஸ் வேணும். ஸோ இந்த பாக்ஸை நான் கிளிக் பண்ணிவிட்டு ஆல்ட்டு கிளிக் பண்ணிவிட்டு இந்த பாக்ஸ் டச் பண்ணி அப்படியே நான் கீழே எடுத்துகிட்டு வரேன். அதே மாதிரி இன்னொரு பாக்ஸ் வந்துச்சு. ஸோ அதே மாதிரி ஆல்ட்டை கிளிக் பண்ணிவிட்டு அந்த பாக்ஸை டச் பண்ணுறேன், கீழே எடுத்துன்னு வந்துட்டேன். ஓகேங்களா? எனக்கு இந்த மாதிரி வந்து ஒம்பது பாக்ஸ் தேவைப்படுது. ஸோ மூணு இந்த எடுத்தாச்சு, இன்னும் ஆறு தேவை. ஸோ மூணுத்தையும் நான் கிளிக் பண்ணுறேன். ஷிஃப்ட்டு பிடிச்சிட்டு மூணு செலக்ட் பண்ணிக்கினேன். அகைன் வந்து ஆல்ட்டு பிடிச்சி பாக்ஸ் மேலே ஒரு கிளிக் பண்ணி நான் அப்படியே வந்து ட்ராக் பண்ணுறேன். இப்போ வந்துச்சு. அகைன் மூணுத்தையும் நான் கிளிக் பண்ணுறேன். இப்போது ஆல்ட்டு பிடிச்சி அப்படியே ட்ராக் பண்ணால் அதே வந்து இங்கே வந்துச்சு. ஓகேங்களா? இப்போ சென்டர் பாயிண்ட் பார்த்துட்டீங்களா, நமக்கு ஆறு இன்ச்சில் வந்து கோடு போட்டோம் இல்லைங்களா. இப்போ இந்த ஒம்பது பாக்ஸை நான் செலக்ட் பண்ணிக்கணும். செலக்ட் பண்ணிட்டு அதுக்கு சென்டர் பாயிண்ட் எதுவோ அங்கே வச்சு கரெக்டாக ஒரு மெஷர்மெண்ட்டில் நிற்க வச்சிருவோம். ஓகேங்களா? இப்போ நம்மளுக்கு தேவை வந்து பார்த்தீங்கன்னா சப்ஜெக்ட், நம்ம மெயின் சப்ஜெக்ட் எடுத்துன்னு வந்துடலாம். இப்போது இவங்களை மட்டும் தனியாக எடுக்கணும். ஸோ நம்ம வந்துட்டு கட் பண்ண வேண்டியதில்லை, கொஞ்சம் குயிக்காக முடிக்கணுன்றதுக்காக நான் உங்களுக்கு வந்து object select object selection tool வந்து போடுறேன்.
இப்போ ஆப்ஜெக்ட் செலெக்ஷன் டூல் வந்து செலக்ட் பண்ணியாச்சு. இப்போ இதுக்கு வந்து நம்ம செலக்ட் அண்ட் மாஸ்க் கொடுத்துக்கலாம். செலக்ட் அண்ட் மாஸ்க் கொடுத்தோன்னே சப்ஜெக்ட் தனியாக வந்துச்சு. நான் வந்து new layer with layer mask கொடுத்துக்கிறேன். இப்போ தனியாக வந்துச்சு. ஸோ இப்போ நம்ம இந்த எடுத்துகிட்டு போய் நம்ம ரெடி பண்ண பாக்ஸில் விட்டுடலாம். இப்போ வரைக்கும் கரெக்டாக இருக்குது. ஓகே, இப்போ போய் நம்ம பேக்ரவுண்ட் எடுத்துகிட்டு வரலாம். கீழே வந்து அவங்க நிற்கிற இடத்துல மணல் மாதிரி இருந்தால் நல்லா இருக்குன்றதுக்காக நான் கூகுளில் எடுத்து வச்சுருந்தேன். ஸோ நீங்களும் உங்களுக்கு வேணுன்ற பட்சத்தில் நீங்கள் கூகுளில் தேடினாவே உங்களுக்கு நிறைய ஃபோட்டோஸ் வரும், நிறைய ஃபோட்டோஸ் கிடைக்கும். நெக்ஸ்ட் வந்து பேக்கில் ஸ்கை இருந்தால் நல்லாயிருக்கும்னு பார்த்தேன். ஸோ ஸ்கை டவுன்லோட் பண்ணி வச்சேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் அப்படியே ட்ராக் அண்ட் ட்ராப்பும் பண்ணிக்கலாம் அங்கே இருக்கிறத. அப்படி இல்லைன்னா நான் நான் வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி நான் control A control C control W கொடுத்துட்டு எடுத்து வந்து நீங்கள் வந்து பேஸ்ட் பண்ணிப்பேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ட்ராக் அண்ட் ட்ராப் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மணல் வந்து இந்த இடத்துல கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கிறதுனால இதெல்லாம் லைட்டாக அழிச்சிக்கலாம். அழிச்சாச்சு. இந்த கோடை எடுத்துடலாம் எடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த சப்ஜெக்டை வந்து மறைச்சிடலாம். One two three four five six seven eight nine ஒம்பது பர்சன்ட் செலக்ட் பண்ணிட்டோம். தேவையான சைஸுக்கு கொஞ்சம் பெருசு சின்னஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ வந்து மெர்ஜ் பண்ணுறேங்க. மெர்ஜ் பண்ணுறீங்கன்னா இப்போ இந்த பாக்ஸில் போகிறதுக்கு ஒம்பது ஃபோட்டோ நம்மளுக்கு தேவைப்படுது. ஸோ நம்ம போயிட்டு ஒரு ஒம்பது ஃபோட்டோ எடுத்துக்கலாம். பேக்கில் இருக்கிற ஃபைலில் நான் க்ளோஸ் பண்ணிடுறேன், ஏன்னா டக்கு டக்குன்னு அடுக்கிறதுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா ஏழு ஃபைல் தான் நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஏன்னா இந்த சப்ஜெக்ட் இங்கே வச்சேன்னா இங்கே பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு ஏழு பாக்ஸ் மட்டும் தான் தேவைப்படுது. ஸோ நான் ஏழு எனக்கு போதும். இந்த பாக்ஸ் மறைஞ்சிரும். அதில் ஏதாவது ஒரு போஸ்ட் வச்சு உள்ளே போட்டு விட்டுற வேண்டியது தான். So no problem.
இப்போ பார்த்தீங்கன்னா டபிள்யூ டூல் போட்டு நான் இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன், பாக்ஸு எப்படி அடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு குரூப் பாக்ஸு. அந்த வீடியோவில் வந்து இந்த ஷார்ட்கட்டு வந்து இப்போ இதுக்கு எப்படி யூஸ் ஆகுதுன்னு பாருங்கள். இப்போ ஒன்றும் இல்லை, நான் இந்த பாக்ஸோட அதே ஷார்ட்கட் தான் வச்சுருக்கேன். இப்போ நான் டபிள்யூ டூல் போட்டு மேலே சாம்பிள் ஆலையில் கொடுத்துட்டு ஒரு கிளிக் பண்ணேன்னா ஷார்ட்கட் கொடுத்தோன்னா எஃப் டூ வந்து அதே பாக்ஸில் உட்காந்துரும். Three four five six seven ஓகேங்களா? இப்போ ஏழு பாக்ஸ்லையும் ஏழு இது உக்காந்துச்சுங்களா? இப்போ நான் செலக்ட் பண்ணிட்டு கண்ட்ரோல் டி கொடுத்து நான் வந்து அவங்கள வந்து பாக்ஸ் தேவையான அளவுக்கு நான் உட்கார வச்சிருக்கேன். இதே மாதிரி எல்லா பாக்ஸ்லையும் உங்களுக்கு தேவையான அளவு சைஸ் உட்கார வச்சிட்டிங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து நம்ம அந்த சப்ஜெக்ட் வந்து எடுத்து விட்டுடலாம். இப்போ இத்தனை பாக்ஸ் உட்காந்துச்சு, சப்ஜெக்ட் எடுத்து விட்டுடலாம். எடுத்து விட்ட உடனே இந்த சென்டர் பாக்ஸும் அது கீழே இருக்கிற பாக்ஸும் ஃபுல்லாக மறைஞ்சாச்சு. ஸோ இங்கே சென்ட்ரல் பாக்ஸில் இருக்கிற ஃபோட்டோவை நம்ம கண்ட்ரோல் ஏ சி கொடுத்து காப்பி பண்ணிக்கினேன். இப்போ இந்த பாக்ஸை செலக்ட் பண்ணிவிட்டு மேலே இருக்கிற சாம்பிள் எடுத்து விட்டுறேன். இப்போ இந்த பாக்ஸ் மட்டும் தான் நம்மளுக்கு தேவைப்படுது. ஸோ இங்கே ஷிஃப்ட் கண்ட்ரோல் வி கொடுத்தோம்னா அது பேக் சைடில் போய் அந்த லேயரோட உட்காந்துரும். இப்போ எல்லாமே உட்கார வச்சாச்சு. இப்போது சப்ஜெக்டை மட்டும் விட்டுட்டு பேக்கில் இருக்கிற அந்த ஃபோட்டோஸ் லேயர் மட்டும் இருக்கு இல்லைங்களா, லேயர்ஸில் பாருங்கள், இங்கே லேயர்ஸ் எல்லாம் இருக்கு இல்லைங்களா, அந்த லேயர் எல்லாத்தையுமே வந்து நம்ம மெர்ஜ் பண்ணிடலாம். ஆல் லேயர் மெர்ஜ் ஆயிடுச்சுங்களா? ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம என்ன பண்ணுறோம், இதை பிளாக் அண்ட் ஒயிட்டுக்கு சேஞ்ச் பண்ணுறோம். அதாவது shift control U, shift control U கொடுத்தீங்கன்னா பிளாக் அண்ட் ஒயிட் சேஞ்ச் ஆகிடும். இப்போது இந்த ஃபோட்டோஸ் வந்து பார்க்குறதுக்கு கொஞ்சம் டல்லாக இருக்குது. ஸோ நம்ம வந்து லைட்டாக கண்ட்ரோல் எல் கொடுத்து லைட்டாக கரெக்ஷன் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இப்போ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து ஒரு பார்டர் கொடுத்தா பார்க்குறதுக்கு கொஞ்சம் அட்ராக்டிவாக இருக்கும். ஸோ அதுக்கு வந்து நம்ம வந்து பார்டர் கொடுக்க போகிறோம். ஸோ நீங்கள் இப்போ பிளாக் அண்ட் ஒயிட்டாக பண்ண லேயரை வந்து காலி இடத்துல வச்சு டபுள் கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி லேயர் ஸ்டைல் ஆப்ஷன் ஓப்பன் ஆகும். ஸோ இங்கே போய்ட்டு நீங்கள் ஸ்ட்ரோக் அப்படிங்கிறத கொடுத்தீங்கன்னா அங்கே வந்து என்ன கலர் கொடுத்தீங்கன்னா அந்த கலர் வந்து இந்த பார்டரில் வந்து உட்காரும். நம்மளுக்கு வந்து தேவை வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் கலரு. ஸோ ஒயிட் கொடுக்கலாம். அவுட் சைடு கொடுக்காதீங்க, இன்சைடு கொடுத்துக்குங்க. இங்கே அந்த ஆப்ஷனில் பொசிஷனில் வந்து இன்சைடு கொடுத்துக்குங்க. மேலே இருக்கிற பாயிண்ட் வந்து கொஞ்சம் ஏற்றி பாருங்கள். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த பட்சத்தில் வச்சுக்கோங்க. உங்கள் சிக்ஸ்டீன் ஓகே தான், நான் ஓகே கொடுத்துக்கிறேன். வெளியே வந்தாச்சு. இப்போது பேக்ரவுண்ட் லேயரும் அதாவது ஸ்கையும் ஃப்ரண்ட்டு ஃபேஸ் எல்லாம் கொஞ்சம் மெர்ஜான மாதிரி இருக்கு இல்லைங்களா. ஸோ நான் வந்து பேக்ரவுண்டை வந்து நான் கொஞ்சம் பிளர் பண்ணால் நல்லா இருக்குன்ற மாதிரி நினைக்கிறேன். ஸோ வந்து நான் ஸ்கையை வந்து பிளர் பண்ணிடுறேன்.
பிளர் பண்ணியாச்சு. ஸோ எனக்கு கலரும் வந்து கொஞ்சம் அந்த ப்ளூவெல்லாம் வர்றது எனக்கு கொஞ்சம் செட் ஆகலை. ஸோ நான் வந்து கண்ட்ரோல் ஏ கொடுத்து சேச்சுரேஷனை வந்து ஃபுல்லாக குறைக்கிறேன். அதே மாதிரி லைட்னஸும் கொஞ்சம் ஃபுல்லாக டல் பண்ணி விட்டுறேன். அதே மாதிரி கண்ட்ரோல் எம் போட்டு கொஞ்சம் குறைச்சிக்கிறேன். ஓகே, இப்போ எனக்கு வந்து ஃபேஸ் கொஞ்சம் நல்லா தெரிற மாதிரி தெரியுது. சப்ஜெக்ட் கொஞ்சம் கரெக்ஷன் வைக்கலாம். சப்ஜெக்ட் வந்து கண்ட்ரோல் எல் கொடுத்து கொஞ்சம் பிரைட்டன்ஸ் பண்ணி கொஞ்சம் கான்ட்ராஸ்ட் எடுத்துக்கலாம். இப்போ ஓகே. இப்போ வந்து பர்த்டே வந்தால் ஏன்னா இதுக்கோ பர்பஸ்க்கு வந்து போட போகிறோம். ஸோ நம்ம வந்து ஹாப்பி பர்த்டேன்னு போடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பேக் சைடில் எப்பவுமே ஒரு ஃபாண்ட் வந்து போல்டாக வச்சுட்டு ஃப்ரண்ட்டில் நேம் போட்டால் சூப்பராக இருக்கும். ஸோ நம்ம வந்து பேக்கில் இருக்கிற ஃபாண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நான் மோஸ்ட்லி யூஸ் பண்ணுறது இந்த இம்பேக்ட் ரெகுலர். ஓகேங்களா? இங்கே கீழே இருக்கும், எல்லா ஃபோட்டோஷாப்லேயும் இருக்கும் அது. நீங்கள் இம்பேக்ட் ரெகுலர் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டீங்கன்னா நீங்கள் வந்து அதில் வந்து போல்டு ஃபாண்ட் எதனா யூஸ் பண்ணுறதுன்னா பேக் சைடில் happy wedding, happy anniversary, happy birthday அதுக்கெல்லாம் வந்து நீங்கள் இந்த போல்டு ஃபாண்ட் யூஸ் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். ஸோ நம்ம வந்துட்டு என்ன பண்ணுறோம், ஹாப்பி பர்த்டே. ஓகேங்களா? ஹாப்பி பர்த்டே வந்துச்சுங்களா? இப்போ நம்ம வந்து இது என்ன பண்ணுறோம், இதுக்கு அவுட்டர் லைன் மட்டும் இருந்தால் நல்லாயிருக்கும். இவ்வளோ பேர் போல்டாக வேணாம், நேம் மட்டும் தான் நம்மளுக்கு போல்டாக தேவைப்படுது. ஸோ நம்ம வந்து இதுக்கு என்ன பண்ணுறோம், இதை வந்து ஸ்ட்ரோக் கொடுக்குறோம். நான் வந்து ஒயிட் ஸ்ட்ரோக் கொடுக்குறேன் சுற்றிரும். ஓகேங்களா? இவ்வளோ பாயிண்ட் வந்து வேணாம், அதனால் வந்துட்டு ஒரு seven eight seven okay seven கொடுக்குறேன். இப்போ வந்து உள்ளே இருக்கிறது வந்து எனக்கு டிரான்ஸ்பரண்ட் ஆகணும். அதை நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஸோ இதில் வந்து சிம்பிளாக பண்ணிங்கன்னா இது மாதிரி போட்டிங்கனாவே வந்து ஃபில் அப்படின்றத வந்து ஃபுல்லாக நீங்கள் குறைச்சிங்கனாவே ஆட்டோமேட்டிக்காக உள்ளே இருக்கிற கலரெல்லாம் போயிடும். ஸோ நமக்கு பார்டர் மட்டும்தான் நிற்கும். ஸோ இது பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அவங்க நேம் தேவை. நெக்ஸ்ட்டு அவங்க நேம் டை டைப் பண்ணுறோம், ஹர்ஷிதா. ஓகேங்களா? இந்த இவங்க நேம் ஃபாண்ட்டும் இந்த ஃபாண்ட்டும் மேட்ச் ஆகாது. ஸோ நம்ம வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி ரைட்டிங்காக இருக்கிற மாதிரி சிக்னேச்சர் மாதிரி இருக்கிற ஒரு ஃபாண்ட்டு தேடலாம். அப்படி பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபோட்டோஷாப்லேயும் நிறையா இருக்குது. ஸோ உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து ஆன்லைன் டவுன்லோடும் பண்ணிக்கலாம். ஃப்ரீயாக நிறையா ஃபாண்ட்ஸ் கிடைக்குது. இது வந்து அனிட்டோ ரெகுலர்னு சொல்லிட்டு ஒரு ஃபாண்ட்டு.
இந்த ஃபாண்ட்டுக்கு வந்து நம்ம கலர் கொடுத்துக்கலாம். கலர் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இந்த கலர் ஓகே. இதுக்கும் ஸ்ட்ரோக் கொடுத்துக்கலாம். ஸ்ட்ரோக் வந்து அவுட் சைடில் கொடுத்துக்குங்க, பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும். கொஞ்சம் போல்டாக இருக்கிற மாதிரி இருக்கட்டும். டுவெண்ட்டி நைனில் ஸ்ட்ரோக் ஓகே. ரொம்ப கொஞ்சம் கலர் கலர் ஓவர்லே வந்து கொஞ்சம் டார்க் பண்ணுற மாதிரி இருக்கிற மாதிரி இருக்கட்டும். ஹர்ஷிதா ஓகே, ஓகேங்களா? நேம் போட்டாச்சு, ஹாப்பி பர்த்டே போட்டாச்சு, பின்னாடி இருக்கிறதெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இவங்க இவங்க மட்டும் ஹைலைட்டு தர்ற மாதிரி வேணும்னா நம்ம கொஞ்சம் லைட்டிங் கொடுத்தா நல்லாயிருக்கும், பேக் லைட்டு. ஸோ அதுக்கு வந்து நம்ம ஒரு பேக் லைட் ஒன்று கொடுக்கலாம். இப்போ இவங்க மட்டும் ஹைலைட்டு தர்ற மாதிரி ஒரு பேக் லைட் ஒன்று வச்சாச்சு. ஸோ இப்போ இங்கே வந்து மணல் தனியாக இருக்குது இல்லைங்களா, கொஞ்சம் டார்க் பண்ணிக்கலாம், டார்க் பண்ணிக்கலாம். இப்போ இந்த இடம் காலியாக இருக்குது, ஒரு மாதிரி வந்து டல்லாக இருக்குது பார்க்குறதுக்கு. ஸோ நம்ம வந்து அதுக்கு என்ன பண்ணலாம், ஏதாவது மரம் செடி அந்த மாதிரி இருக்கிறது ஏதாச்சும் வச்சுக்கலாம். எனக்கு வந்து இந்த மரம் கொஞ்சம் பெட்டராக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. ஸோ அதை நான் எடுத்துக்கிறேன். இப்போ இந்த பக்கமாக அந்த பக்கம் நான் வச்சுட்டேன். ரெண்டுத்தையும் சேர்த்துட்டு நான் வந்து மோடில் போயிட்டு நான் வந்து லூமினசிட்டி கொடுத்துக்கிறேன். லூமினாசிட்டி கொடுத்தோன்னா பேக்ரவுண்ட் கலர் என்னவோ அதோட இது வந்து மேட்ச் ஆகி நின்றோம். பார்த்தீங்களா, தெரியுதுங்களா? அதோட கலரோட கலராக மேட்ச் ஆயிடுச்சு. ஓகேங்களா? இப்போ கொஞ்சம் லுக்காக இருக்குங்களா பார்க்குறதுக்கு. இப்போ பேக்கில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேக்ரவுண்ட் வந்து ப்ளூ கலரில் இருக்கிறது எனக்கு அவ்வளோ செட் ஆகலை. ஸோ நான் வந்து இதை இன்னும் ஒன்றரை கலர் டல் பண்ணலான்னு இருக்கிறேன். சேச்சுரேஷன் ஃபுல்லாக நான் இறக்கிறேன். சேச்சுரேஷன் இறக்கிட்டு கொஞ்சம் பிளாக் சேர்த்துக்கிறேன். ஓகே, இப்போது பர்ஃபெக்ட் ஆயிடுச்சு. இப்போ ஃப்ரண்ட்டில் வந்து நம்மளுக்கு கொஞ்சம் ரொம்ப பிரைட்டாக இருக்குது. ஸோ நம்ம வந்து அதை கொஞ்சம் டல் பண்ணணும் அப்படின்னா நம்ம வந்து ஷிஃப்ட் ஒரு புதுசாக லேயர் டாப் லேயருக்கு போயிட்டு புதுசாக ஒரு லேயர் ஒன்று க்ரியேட் பண்ணிக்கலாம். க்ரியேட் பண்ணிட்டு ப்ரஷ் டூல் எடுத்து பிளாக் கலர் கொடுத்துட்டு நீங்கள் வந்து கொஞ்சம் கார்னருக்கு மட்டும் லைட்டாக லைட்டாக ஒரு ஃபேட் கொடுங்க.
ஓகேங்களா? இப்போ இங்கே வந்துட்டு அந்த புது லேயரில் வந்து இந்த ஃபேட் கொடுத்தீங்களா, அதோட டபுள் கிளிக் பண்ணுங்கள். டபுள் கிளிக் பண்ணினா அங்கே போயிட்டு கலர் ஓவர்லே போயிட்டு அங்கே கலரை வந்து இந்த மணல் கலரே சூஸ் பண்ணுங்கள். மணல் கலரே டச் பண்ணிங்கன்னா அந்த கலருக்கு வந்துடும். அப்போ கொஞ்சம் கீழே வந்தீங்கன்னா கொஞ்சம் டார்க் காட்டும். அப்படியே கொஞ்சம் கார்னருக்காக வந்துட்டு லைட்டாக அந்த கலர் டார்க் கொடுத்துருங்க. இப்போ இங்கே வரைக்கும் ஓகே. இப்போ ஓவரால் எல்லாம் முடிஞ்சுங்களா? இது பார்க்குறது நல்லா இருக்கு இல்லைங்களா? ஸோ இப்போ வந்து நம்ம என்ன பண்ணணும், பேக்கில் வந்து கொஞ்சம் ஏதாச்சும் ஒரு சாரீஸ் அந்த மாதிரி ஏதாவது துணி கிளாத்ஸ் ஏதாவது பறக்கிற மாதிரி தேவைப்படுதுன்றதுனால நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை எடுத்துகிட்டு வந்து அங்கே போட்டுக்கலாம். Control A C W. இப்போ நான் பேக்ரவுண்ட் லேயரு ஸ்கை லேயர் இருந்துச்சு இல்லைங்களா, அதை வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணிட்டு அங்கே எடுத்துன்னு போய் இதை நான் போட்டு கண்ட்ரோல் டி கொடுத்து இந்த கிளாத் அப்படியே ஆல்ட்டு பிடிச்சி எடுத்துன்னு போயிட்டு ஆப்போசிட்டில் திருப்பி இந்த பக்கம் இப்படி வச்சிடுறேன். ஓகேங்களா? இவ்வளோதான். இப்படி பண்ணால் வந்து நம்ம இந்த கொலாஜ் ஃப்ரேம் வந்து முன்ன ரொம்ப ஃபுல்லாக வர வச்சு அதெல்லாம் உள்ள நேமே போட முடியாமல் அந்த மாதிரிலாம் இருந்தது. ஸோ இப்படி ஒன்று ட்ரை பண்ணலாமேன்னு பண்ணேன். நல்லா இருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.